அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சகல செல்வமும் கிடைக்கிறதுக்கு, வறுமை நீங்கிறதுக்கு கூற வேண்டிய காக்கும் கடவுள் பெருமாளுக்குள்ள மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். காக்கும் கடவுள் அப்படின்னாலே பெருமாள்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு உயிரினத்தையும் காத்து ரட்சிக்கக்கூடிய தெய்வம்னா அது பெருமாள் தான். அதனால தான் கண்டிப்பான முறையில் நாம் வாழும் போதே பெருமாளை வழிபாடு செய்யணும்னு சொல்லி சொல்லுவாங்க. பூலோகத்தில் நாம் வாழணும், நமக்கு செல்வ செழிப்பு வேணும் அப்படின்னா பெருமாளை வழிபாடு கண்டிப்பாக செஞ்சாகணும். பெருமாளை யார் ஒருவர் முழு மனதார வேண்டி அவங்களோட வேண்டுதல் வைக்கிறாங்களோ அந்த வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய தெய்வம்னா அது பெருமாள் தான். பெருமாளை நாம் வணங்குறதுக்கு அந்த கிழமை, இந்த கிழமை, அந்த மாதம் அப்படின்னு சொல்லி இல்லாமல் நாம் அனுதினமுமே பெருமாளை கண்டிப்பாக வணங்கலாம். பெருமாளை வணங்கணும் அப்படின்னா அதுக்கு நாம் சில விதிமுறைகள் இருக்குது. இந்த மந்திரத்தை நம்ம கூறும் பொழுது கண்டிப்பாக நாம் முக்கியமாக ஒரு ரெண்டு விஷயங்கள் நாம் ஃபாலோ பண்ணி ஆகணும். முதல் விஷயம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மந்திரத்தை கூறும் பொழுது பிரம்ம முகூர்த்தத்தில் கூறலாம். முடியாத பட்சத்துக்கு 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் சொல்லலாம். இல்லை உங்களுக்கு முடியலை அப்படின்னா மாலை 6 மணிக்கு அப்புறம் இரவு எத்தனை மணி ஆனாலும் அன்றைய பொழுதுல நீங்கள் கண்டிப்பாக இந்த மந்திரத்தை கூறலாம். கூறும் பொழுது நீங்கள் வீட்டோட பூஜை அறையில் இருந்து பெருமாளோட படத்துக்கு முன்ன ஒரு தீபம் ஏற்றணும். அது நீங்கள் விளக்கு தீபமாக இருக்கலாம், இல்லைன்னா நெய் தீபம், அந்த மாதிரி எந்த தீபம்னாலும் ஏற்றி பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக உலர் திராட்சை, கற்கண்டு, பேரிச்சம்பழம், அது கூட ஒரு டம்ளர் தண்ணியும் கூட நீங்கள் வச்சு இந்த மந்திரத்தை கூறணும். இந்த மந்திரத்தை நீங்கள் கூறி முடித்த பிறகு நெய்வேத்தியமாக வச்சிருக்கக்கூடிய பிரசாதத்தை நீங்களும் உணவருந்தியோ இல்லைன்னா அதை சாப்பிட்டோ வீட்டில் இருக்க அனைவருக்குமே கொடுக்கலாம். இந்த மந்திரத்தை கூறும் பொழுது நம்மளோட வேண்டுதல் என்ன வச்சாலும் பெருமாள் அந்த வேண்டுதல் அனைத்தையுமே நீக்குவார். நாம் வாழும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏழ்மை நிலை மாறுறதுக்கும் சகல செல்வமும் நமக்கு கிடைக்கிறதுக்கு மகாலட்சுமியோட அருள் நம்ம வீட்டில் வாசம் பண்ணுறதுக்கும் இந்த மந்திரம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அப்படிப்பட்ட அற்புதம் வாய்ந்த இந்த மந்திரத்தை அனுதினமும் சொல்லுங்க. பெருமாளோட அருள் கண்டிப்பாக பெறுங்க. இப்போ இந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாஷாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரசோதயாத்.
ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரசோதயா. ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரசோதயா. இந்த மந்திரம்தான். இந்த மந்திரத்தோட பொருள் என்ன அப்படின்னா, ஸ்ரீனிவாச பெருமாளே, எனக்கு சிறப்பான அறிவை தந்து என் உள்ளத்தில் உள்ள இருளை நீக்கி என் மனதை தெளிவுபடுத்த உங்களை நான் மனதார வேண்டுகிறேன். என்னை உன் போல் செல்வந்தராக என்னுடைய ஏழ்மை நீக்கி வாழ்விப்பாயாக என்று பெருமாள்கிட்ட நாம் இந்த வேண்டுதல் கொடுக்கறது தான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நாம் அனுதினமும் கூறும் பொழுது பெருமாளோட ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாருமே வாழ்க்கையில் வாழும் பொழுது நாம் கண்டிப்பாக பணக்கார கடவுள் அப்படின்னாலே அது நம்ம பெருமாள்னு எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு ஒரு சக்தி இருக்குது. அந்த மாதிரி நமக்கு பெருமாள் அப்படின்னாலே நம்மளை காக்கக்கூடிய தெய்வம். அப்படி காக்கக்கூடிய தெய்வத்திட்ட நாம் சில வேண்டுதல் வைக்கும் பொழுது காக்கும் தெய்வம் நமக்கு அவங்களோட அனுகிரகம் நமக்கு கிடைச்சி நாம் நல்ல நிலையை அடையிறதுக்கு பெருமாளோட உதவி கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இந்த மந்திரத்தை நீங்கள் மறக்காமல் சொன்ன விதிமுறைகள் படி இந்த மந்திரத்தை கூறி வாங்க. இதை நீங்கள் குறைஞ்சது 3 முறை, இல்லை 7 முறை, இல்லை அப்படின்னா 11, இல்லை 13, இந்த மாதிரி ஒற்றைப்படையில் எத்தனை முறைனாலும் கூறலாம். கூறும் பொழுது நீங்கள் மனதார பெருமாளை வேண்டி இந்த வேண்டுதலும் இந்த மந்திரத்தையும் கூறணும். இந்த மந்திரத்தோட பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை நீங்கள் தினமும் கூறும் பொழுது பெருமாளோட அருள் உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே கிடைக்கும். நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய மந்திரங்களும் ஆன்மீக தகவல்கள் எல்லாமே அந்த கடவுளுக்கு கூடிய நாம் உண்மை விஷயத்தை தான் நாம் பதிவு பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த தகவல் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். உங்களுக்கு இந்த தகவல் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.